Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். கும்பகோணம் அருள்மிகு ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுடைய கும்பாபிஷேகம் எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். காவிரி தென்கரையில் உள்ள ஸ்தலங்களில் 26வது ஸ்தலமாக ஆதி கும்பேஸ்வர சுவாமி ஆலயம் உள்ளது. உலகம் தோன்றுவதற்கு ஆதி காரணமாக விளங்கும் பராபரம் கும்பத்தில் இருந்து கோவில் தோன்றியதால் இக்கோவிலுக்கு ஆதி கும்பேஸ்வர சுவாமி கோவில் என்று பெயர் வந்தது. இந்த கோவிலில் கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வரும் 1/12/2025 திங்கட்கிழமை டிசம்பர் 1ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை 1/12/2025 டிசம்பர் 1 திங்கட்கிழமை நேரம் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.